சோழவந்தான் அருகே கல்லாங்காடு அதிமுக கிளைச்செயலாளர் ராமு இல்ல திருமணம் ஆர். பி உதயகுமார் எம்எல்ஏ நிர்வாகிகள் பங்கேற்பு. மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் வாடிப்பட்டி தெற்கு ஒன்றியம் மன்னாடிமங்கலம் கல்லாங்காடு கிளை செயலாளர் ராமு இல்ல திருமண விழாவில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் எம்எல்ஏ நேரில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சிக்கு வாடிப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன் தலைமை தாங்கினார். மன்னாடி மங்கலம் தெற்கு கிளைச் செயலாளர் ராஜபாண்டி வரவேற்பு உரையாற்றினார். முன்னாள் M L A Manickam union chairman Rajesh Khanna, மாவட்ட கவுன்சிலர் அகிலா ஜெயக்குமார், ஒன்றிய கவுன்சிலர் ராமலிங்கம், பேரூராட்சி கவுன்சிலர் ரேகா ராமச்சந்திரன், பேரூர் துணைச் செயலாளர் தியாகு ஜெயபிரகாஷ், விருகை தருமர் குருவித்துறை வழக்கறிஞர் காசிநாதன், உமா ஸ்ரீ மாரி சுரேஷ் முத்துப்பாண்டி அழகுமலை தவமணி திரிசங்குமற்றும் மன்னாடிமங்கலம் தெற்கு வடக்கு கல்லாங்காடு கிளை கழக நிர்வாகிகள் மகளிர் அணியினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இளைஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் கேபிள் மணி நன்றி கூறினார்.
ஆமாண்ணே, அந்த இதுக்கு
ஆமாம் ஆமாம், அங்கிட்டு அங்கிட்டு சரி சரி.
அது அஞ்சு ரூபா கணேசா வணக்கம். அதில் அப்பீல் ப்ரொவிஷன் அப்பீல் ப்ரொவிஷனே மாற்றி அந்த ராமு வீட்லையா? சரி.
ரெண்டு பர்பஸ் ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்தது மாதிரி.
நீ இங்கிட்டு வாடா, ஒரு பக்கத்துல ஆ, நீ என்னடா பக்கத்துல? அப்புறம் நாங்க எல்லாரும் இங்கிட்டு வந்து
அப்படியே இங்கே வாண்ணே. மணி விட்டு வா.
சக்திவேலு எதிர்த்தாப்புல வண்டியில வண்டி நீங்க ஓட்டிட்டு ஜெயக்குமார் ஜெயக்குமார் ஜெயக்குமார்
வாங்கிட்டு
போறதுக்கு அவன் ஹாப்பியா
அண்ணன் அச்சரே வருதும் போது பாடு இதே எங்களுக்கு ஒரு பெரும்.
நான் வளர்ந்துருக்கீங்களா?
ஒன்றும் இல்லை.